இன்றைக்கி நம்ம siragadikka aasai சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து கிளம்பி ஊர்லேருந்து விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளக்க வந்த உடனே மீனா எல்லாரும் வந்து வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க வரவேற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா முகமே சுருங்கிடுது. பாட்டி வந்தாலே வந்து விஜயா அப்படியே அப்படியே மறண்டு போயிடுவாங்க இல்லையா, அதோட அப்படியே நிற்கிறாங்க ஷாக்காகி போய். என்னடி நான் உள்ளே வர்றேன் ஒன்றும் சொல்லாமல் இருக்க அப்படிங்கிற போது, இருக்கிற பிரச்சனையில் இவங்க வேறையா, இன்னுமே என்னென்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தான் அண்ணாமலை வர்றாங்க. அம்மா என்னம்மா ஒன்றுமே ஃபோன் கூட போடாமல் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாடா உன் ஃபோனை என்ன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்க, அப்புறம் நான் எப்படி உன்கிட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன வீட்டில் நிறையா சம்பவம்லாம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏற்கனவே நான் இப்படி எந்த பிரச்சனை நடந்தாலும் என்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்ல, இப்படி எல்லாத்தையும் மூடி மூடி மறைக்கிறதுக்கு தான் இருக்கியே என்ன விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னத்த என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஏய் நடிக்காதடி, எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் இப்போ வந்திருக்கேன். எங்கடி ரவி, ரவியும் உன் பொண்டாட்டி எங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதோட விஜயா சொல்கிறாங்க, என்ன மீனா எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்ட போல், இங்கேருந்து உனக்கு ஃபோனில் நியூஸ் கொடுக்குறது தான் உனக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதோட மீனா சொல்கிறாங்க, இல்லத்த நான் எதுவுமே சொல்லலை பாட்டி, நானும் அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொன்னேன் அப்படிங்கிற போது பாட்டி சொல்கிறாங்க, எதுக்குடி இப்போ அவளை பார்த்து கத்திகிட்டு இருக்க, அவள்லாம் எனக்கு ஒன்றும் சொல்ல கிடையாது, நான் வந்து முத்துக்கு ஃபோன் அடித்தேன், அண்ணாமலை ஃபோன் எடுக்காமல் இருக்கவும் முத்துவும் ஃபோன் எடுக்கலை, சரி ஏதோ சவாரியில் இருக்கான் போல் நினச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு ரவிக்கு ஃபோன் அடித்தேன். ரவி வந்து நீ அப்பாட்ட கொடுப்பான்னு சொன்னப்போ நான் அங்கே இல்லை பாட்டி, நான் தனியாக ரூமில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கு விஜயா, என்னது என் பையன் ரூமில் தங்கியிருக்கானா, அப்போ அவன் வந்து ஸ்ருதியோட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய் ரொம்ப தாண்டி உன் பையன் மேலே உனக்கு அக்கறை, அவன் எங்கே தங்கியிருக்கான்னு கூட உனக்கு தெரியலை, அந்த லட்சணத்தில் நீ புள்ள வளர்த்து வச்சுருக்க, அவன் எதுக்குடி தனியாக போய் இருக்கிறான், என்னென்னமோ நடந்திருக்கு, என்னை கூப்பிட்டுருந்தீங்கன்னா நான் இதுக்கு ஒரு இது பண்ணியிருப்பேன்ல, எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் இருந்தேன். அவன் பார்த்தா அவன் சொல்கிறான், நான் இங்கே தனியாக ரூமில் இருக்கேன் பாட்டி, இப்படி இப்படி பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. விஜயா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், நீ மீனாவை வந்து விட்டு கொடுத்து பேசியிருக்க அந்த இடத்துல, இதெல்லாம் என்னடி பழக்கம், நம்ம வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்ட இப்படியா பேசுகிறது, அவகிட்ட பணம் காசு இல்லை அதனால் நீ இப்படிலாம் செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இதுவே ஸ்ருதிக்கு ரோகிணிக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா நீ அவங்கள விட்டு கொடுத்துருப்பியாடி, உனக்கு என்ன மீனானா அவ்வளோவா இலக்காரமாக போயிடுச்சா, மீனா வந்து அப்படிப்பட்ட பொண்ணா, அப்படி தான் ஒவ்வொரு வீட்லையா திருடிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. விஜய் அதோட அப்படியே நிற்கிறாங்க. இல்லை அத்தை அது ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா தான், ஸ்ருதியோட அப்பா தான், யாரும் சொல்லியிருக்கட்டும், நீ எப்படி அவளை விட்டு கொடுத்து பேசலாம், உனக்கு மறந்துடுச்சா, இதே மாதிரி ஒரு சம்பவம் நம்ம வீட்லேயே நடந்துச்சு, அப்போ வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்போ உன் மேலே என்னோடய சொந்தக்காரங்க இப்படி பழி தூக்கி போடும்போது உன் பக்கம் தானடி நான் நின்றேன், உன்னை எனக்கு பிடிக்கலைனாலும் இந்த மாதிரி விஷயத்தில் நான் உன் பக்கத்தில் தான் நான் நின்றுருக்கேன், நீ அந்த மாதிரி நின்றுருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. அதுக்கு விஜயா வந்து அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாங்க.
மீனாக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது இல்லையா? அவங்க மீனா அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. விடுங்க பாட்டி, என்னை எப்போதும் தான் அவங்க நல்ல விதமாக சொல்லியிருக்காங்க, நான் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறல. இப்போ ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வரணும், அதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நீ நல்லா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டில்லையும் ஆட்டுவடி, உன்னால தான் அவங்க இப்படி வெளியே போயிருக்காங்க, இதில் வந்து நீ கூட்டிகிட்டு வர போறியா அவங்கள, அவ நீ சொன்னால் அவள் வந்துடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த நேரத்தில் ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வர்றாங்க. அதை பார்த்துட்டு பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பார்த்தியா நான் வந்த நேரம் ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கே வந்துட்டாங்கன்னு சொல்லும்போது ஸ்ருதி வந்து மீனாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மீனா, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையும், நான் தான் உங்களை கம்பல் பண்ணி எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து இப்படி பண்ணுவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவர் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதனால் உங்களுக்கு தான் கஷ்டம், அத்தனை பேர் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்திட்டாரு, உங்களை பேசுனதெல்லாம் எனக்கு தெரியாது மீனா. லாஸ்ட்டாக நான் எங்கள் அப்பாவை அடிக்க வரும்போது தான் நான் அந்த சம்பவத்தை பார்த்துட்டு தான் இந்த டிசிஷன் எடுத்துட்டேன். படிச்சிருந்தும் நான் யோசிக்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னதுனால தான் மீனா எனக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா, இவ எப்போ உன்னைய வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க வந்து நான் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்தாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. நீ எனக்கு தெரியாமல் எல்லா வேலையும் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, அவள் போய் அவளை பார்த்தா என்னடி உனக்கு என்ன செய்யுது, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவள் சொன்னா ஸ்ருதி வீட்டுக்கு வந்துடுவாளா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். இப்போ ஸ்ருதி ரவியும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அவளை பேசுகிற, நீ என்ன தான் நினச்சிட்ருக்க, நீ வந்து என் பேத்தி எப்படியே தான் திட்டிக்கிட்டே இருக்க, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் என்னோடய பேத்தியவும் முத்துவையும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயாவுக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுச்சு. அதைத்தான் நானும் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேர் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை தான் வருது, நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லும்போது அண்ணாமலை இடையில வந்து அப்போ நானும் போகிறேன், எங்கள் அம்மாவோட போய் நானும் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. ஏங்க நீங்கள் ஏன் போகணும், உங்களுக்கு உடம்பு முடியாத டைமில்? அப்போ நீ மட்டும் உன் புருஷனை உன் கூட வச்சுக்கிறலான் இருக்கியா, நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன், உன்னை மாதிரி ஒரு ராட்சசியை நான் பார்த்ததே இல்லை, ஒரு பிள்ளைய ஒரு மாதிரியும் இன்னொரு பிள்ளைய ஒரு மாதிரியும் பார்க்குறேன், முத்துவை நீ அப்போதுலேருந்து ஒரு மாதிரி தான் பார்த்துட்ருக்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அண்ணாமலை ஷாக் ஆகுறாரு. அம்மா அப்போ நானும் வர்றேம்மா உன் கூட, நம்ம போய் நல்லா சந்தோஷமாவது இருக்கலாம், அப்படி ஒரே பிரச்சனைம்மா அந்த வீட்டில், என்னைய நீ கூட்டிகிட்டு போயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா அப்படியே தள்ளாடி போய் நிற்கிறாங்க. இந்த எபிசோட் இன்னைக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விஜயா பண்ணுறது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.